Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு போன ஒரு vlog மாதிரி தான் இதை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கரெக்டாக வந்து அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து அந்த கண்ணாடி பாலம் வந்து திறந்தது. அதுக்கு முந்தின நாள் தான் போனேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி கன்னியாகுமரி போலீஸ் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி வந்தால் அப்படியே நடந்து வந்தாங்கன்னா இந்த இந்த வழியாக வந்தீங்கன்னா கரெக்டாக பகவதியம்மன் கோயிலோட வாசல் வரும். அதுக்கு பின்னாடி தான் போனால் போதும். பின்னாடி போனாலே நம்மளுக்கு வந்து அந்த திருவள்ளுவர் சிலை எல்லாமே அழகாக வந்து தெரியும். நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா அஞ்சரைலேருந்து ஆறு மணி அந்த டைம். அப்போ பார்த்திங்கன்னா லைட் எதுவுமே போடலை. அந்த ராக்கில் மட்டும்தான், விவேகானந்தர் ராக்கில் மட்டும்தான் லைட்டாக வந்து கொஞ்சம் லைட் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் ஒரு ஆறரை மணி அந்த டைமில் தான் அந்த பாலத்தில் வந்து லைட் எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் பகவதியம்மன் கோயிலுக்கு பின் சைடு, அந்த சைடு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அந்த லைட் எல்லாமே போட ஆரம்பித்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து அந்த மல்டி கலரில், இந்த ரெயின்போ கலரில் லைட்டை வந்து சூப்பராக போட்டிருந்தாங்க. அதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா ஒரு ட்ரோனும் வந்து பறந்துகிட்டே இருந்துச்சு. நீங்கள் வந்து போட்டிங் போகணும் அந்த மாதிரினா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து எழுபத்தஞ்சு ரூபா வாங்குவாங்க நார்மலாக போட்டிங் மட்டும். இப்போ வந்து ஸ்பெஷல் டிக்கெட்டில் போகணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா முந்நூறுரூவா வாங்குவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவேகானந்தர் ராக்குக்கு போகிறதுக்கு தனியாக வந்து முப்பது ரூபா, மொத்தமாக பார்த்திங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா வரும். அதே மாதிரி அந்த கண்ணாடி பாலத்தில் நடக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீ தான், செருப்பு எதுவுமே போடாமல் தான் நடக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே அந்த கடற்கரை சைடு வந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டெல்லாம் சின்ன சின்னதாக வச்சுருந்தாங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒன்னோட ரேட்டே அறுபது ரூபா தான். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடற்கரை அந்த சைடு இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா கலர் கலராக கொடி எல்லாமே வச்சுட்டு இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கடலை, அப்புறம் ட்ரெஸ்ஸு கடை எல்லாம் நிறைய கடைகள் எல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பானிபூரி வாங்கி சாப்பிட்டோம். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒன்று வந்து முப்பது ரூபா தான். ஆனால் ரொம்ப வந்து நல்லா இல்லை, அந்த மாதிரிலாம் ரொம்ப டேஸ்ட்டாலாம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சு மிட்டாய் வாங்கினோம். பஞ்சு மிட்டாய் பார்த்திங்கன்னா ஒன்றோட ரேட்டே வந்து இருபது ரூபா. இந்த மாதிரி டப்பாவில் வச்சு அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதில் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மைனஸ்லாம் போட்டு தந்தாங்க. இது வந்து முப்பது ரூபா இதோட ரேட்டு. அதுக்கப்புறம் நிறையா பாட்டி வந்து வயசான பாட்டி எல்லாருமே வந்து என்ன வச்சுருந்தாங்கன்னா கடலை. இது வந்து வறுத்த கடலை. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை பார்த்திங்கன்னா ஒரு கப்பு முப்பது ரூபா, உப்பு கடலை பார்த்திங்கன்னா இருபது ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைனாப்பிள், தர்பூசணி, மாங்காய் எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொன்றுமே வந்து இருபது ரூபா ரேட்டு. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம பேப்பரில் வந்து இந்த மாதிரி பொதிஞ்சு வந்து கொடுப்பாங்க. இதுதான் இருபது ரூபா ரேட்டு. இப்போ வந்து கடற்கரை எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தால் இது வந்து வெளியில் பார்த்திங்கன்னா காந்தி நினைவு மண்டபம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் நடந்தால் போதும், அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா காமராஜர் மணிமண்டபம் இருக்கும். இது ரெண்டுமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரொம்பவே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும்.
இந்த சைடு போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துலேயே ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையில் பார்த்திங்கன்னா ரேட் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்துச்சு. பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடையில் போய் பொருள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த பொருள் நல்லா இருக்கோ அதை நம்ம தான் செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா பத்து ரூபாலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அஞ்சு ரூபாய்க்கு இப்போ எந்த பொருளுமே ரொம்ப வந்து விற்கிறதில்ல. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பத்து ரூபாலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சாஃப்ட் டாய்ஸு சாஃப்ட் டாய்ஸ் வந்து நூறுரூவாலேருந்தே இருக்குது. நூறுரூவா அப்புறம் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே அந்த சிப்பியில் செஞ்சது தான். சிப்பியில் வந்து சிப்பியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது அதில் வந்து சின்னதாக ஓட்டை போட்டு கீ செயின் போட்டு வச்சுருந்தாங்க. இதில் வந்து நிறையா நம்ம வந்து கார்ட்டூனில் ப பார்க்கக்கூடிய அந்த கேரக்டர் எல்லாமே வந்து இந்த சாஃப்ட் டாய்ஸ்லலாம் இருந்துச்சு. பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பொருளெல்லாம் வாங்கிட்டு வெளியே வந்து வெளியில் பார்த்திங்கன்னா இது வந்து பஸ் ஸ்டாண்டு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருக்க பஸ் ஸ்டாண்டு. அதில் பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் வச்சு தண்ணி எல்லாமே கலர் கலராக இருந்துச்சு. இது நான் வாங்கின பொருள் தான். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா முப்பது ரூபா. இதில் வந்து ரெண்டு ஸ்கேல் வரும். அதே மாதிரி இது வந்து பில்டிங் செட்டு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா எழுபது ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து லைட்டு ஒட்டி வச்சா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண அப்புறம் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அது இதுவும் முப்பது ரூபா தான். அதே மாதிரி பெயிண்ட் ப்ரஷ்ஷு செட்டு இதுவும் முப்பது ரூபா. இது வந்து அந்த பவுட்ரு போடக்கூடிய ஸ்பாஞ்சு அது வந்து முப்பது ரூபா. அதே மாதிரி வந்து வெஜிடபிள் பீலர் அதுவும் வந்து முப்பது ரூபா தான். அப்புறம் வந்து இது வந்து ஒரு செயின். இந்த செயினோட ரேட்டும் பார்த்திங்கன்னா முப்பது ரூபா தான். இந்த டைஸ் வந்து இருபது ரூபா. இது வந்து அந்த உட்டில் செஞ்சது தான். அதே மாதிரி கீ செயின், அந்த கீ செயின் வந்து இருபது ரூபா. அப்புறம் ரப்பர் வந்து மாடல் எரேசர் வந்து பத்து ரூபா. அப்புறம் ஒரு பாண்டா இயரிங்ஸ் வந்து முப்பது ரூபா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கம் கம்.